காமினியின் பங்கு. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒப்பந்தம் செய்யப்பட உள்ளது என்ற செய்தி தென்னிலங்கையில் காட்டுத்தீயாக பரவியது. அரசாங்கத்துக்கு எதிரான சக்திகள் இலங்கை இந்திய ஒப்பந்தம் தமிழர்களுக்கு சார்பான ஒப்பந்தம் என்று பிரச்சாரம் செய்ய தொடங்கினார்கள். ஐக்கிய தேசிய கட்சியினருக்கும் இலங்கை இந்திய ஒப்பந்தம் தொடர்பாக எதுவும் தெரிந்திருக்கவில்லை. அமைச்சரவையில் இருந்தவர்களில் சிலருக்கும் ஒப்பந்தம் தொடர்பாக தெளிவு இருக்கவில்லை. பிரதமர் பிரேமதாசாவும் அவரது ஆதரவாளர்களுக்கும் ஒப்பந்தம் தொடர்பாக ஜே ஆர் மீது கடுமையான அதிருப்தியில் இருந்தனர். அமைச்சரவையில் இருந்தவர்களில் காமினி திசாநாயக்க இந்தியாவின் நண்பர். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை உருவாக்குவதில் காமினி திசாநாயக்க வகித்த பங்கையும் குறிப்பிட்டாக வேண்டும். இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் தலைவராக இருந்தவர் காமினி திசாநாயக்க. இலங்கை கிரிக்கெட் பிற்பட்ட காலத்தில் சிறப்பான ஒரு இடத்தை பெறுவதற்கு காமினி திசாநாயக்கவும் ஒரு முக்கியமான காரணம். இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தலைவரான காமினிக்கும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தலைவராக அப்போதிருந்த என் கே பி சால்வேக்கும் நெருக்கமான நட்பு இருந்தது. சால்வே இந்திய பிரதமர் ராஜீவ் காந்திக்கும் நெருக்கமானவர். சால்வேக்கும் இந்து பத்திரிகை ஆசிரியர் என் ராமுக்கும் இடையே நட்பு இருந்தது. ராம் இந்திய அரசியல் பிரமுகர்கள் மத்தியில் செல்வாக்குள்ளவர். என் ராம் புலிகள் இயக்கத்தினருக்கு ஆதரவானவராக அப்போது செயற்பட்டார். பிரபாகரன் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். மார்க்சிச சிந்தனையாளரான ராம் முதலில் இ பி ஆர் எல் எஃப் ஆதரவாளராக இருந்தார். இ பி ஆர் எல் எஃப் அமைப்புக்குள் முரண்பாடு ஏற்பட்டு பிளவு தோன்றிய பின்னர் புலிகளை ஆதரித்தார் என் ராம். ஹிந்து ஆங்கில பத்திரிகையிலும் ஃப்ரண்ட்லைன் சஞ்சிகையிலும் புலிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் செய்திகள் வெளியாகின. பிரபாகரனின் பேட்டிகளும் வெளியாகின. இந்நிலையில் என் ராமை காமினி திசாநாயக்கவுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார் சால்வே. சால்வே, என் ராம் ஆகியோர் மூலமாக இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தியுடனும் இந்திய அரசியல் தலைவர்களுடனும் நட்பை உருவாக்கி கொண்டார் காமினி திசாநாயக்க. இந்தியாவின் உதவியுடன் தான் இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வினை காண முடியும் என்பதை ஜே ஆர் ஜெயவர்த்தனவுக்கு கூறி வந்தவர்களில் முக்கியமானவர் காமினி திசாநாயக்க. உள்முரண்பாடு. ஐக்கிய தேசிய கட்சிக்குள் ஜே ஆர் ஜெயவர்த்தனவின் சீடர்கள் போல் இருந்தவர்கள் அத்துலத் முதலியும் காமினி திசாநாயக்கவும். காமினிக்கும் அத்துலத் முதலிக்கும் பிரதமர் பிரேமதாசாவோடு பனிப்போர் இருந்தது. இலங்கை இந்திய ஒப்பந்த விடயத்திலும் காமினி திசாநாயக்க ஜே ஆர் பக்கம் நின்றார். பிரேமதாசா நேர் எதிராக இருந்தார். ஒப்பந்த சரத்துக்களை தயாரித்தவர் இந்திய தூதுவர் டிக்சித். இலங்கையில் உள்ள இந்திய தூதரகத்தில் டிக்சித் ஒப்பந்த சரத்துக்களை தயாரித்துக் கொண்டிருந்த போது அவரை அடிக்கடி சந்தித்த ஒரே ஒரு அமைச்சர் காமினி திசாநாயக்க.
ஒப்பந்த நகல் தயாரானதும் டிக்சித் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனவையும் காமினி அத்துலத் முதலி ஆகியோரையும் சந்தித்தார். ஜூலை பதினாறாம் தேதி தனக்கு நெருக்கமான அமைச்சர்களின் கூட்டம் ஒன்றை கூட்டினார் ஜே ஆர். அந்த கூட்டத்தில் டிக்சித்தும் கலந்து கொண்டார். ஒப்பந்தம் தொடர்பாக தனது சகாக்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காகவே டிக்சித்தை அழைத்திருந்தார் ஜே ஆர். அமைச்சர்களின் கூட்டத்தில் இந்திய தூதுவர் கலந்து கொண்ட செய்தி எப்படியோ வெளியே தெரிந்துவிட்டது. ஜே ஆர் இந்தியாவிடம் நாட்டை அடகு வைக்கப் போகிறார், அமைச்சரவை கூட்டத்தில் டிக்சித்துக்கு என்ன வேலை என்றெல்லாம் ஜே ஆரின் விரோதிகளும் அரசுக்கு எதிரானவர்களும் கதைகளை பரப்பத் தொடங்கினார்கள். இத்தனையும் நடந்து கொண்டிருந்த போது பிரதமர் பிரேமதாசா நாட்டில் இருக்கவில்லை. லண்டனுக்கும் ஜப்பானுக்குமான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். பிரேமதாசாவின் வெளிநாட்டு பயணம் தொடர்பாக ஜனாதிபதிக்கு முன்கூட்டியே தெரியும். பிரேமதாசா வெளிநாட்டில் இருக்கும் காலகட்டத்தில் தான் ஒப்பந்தத்தை செய்ய வேண்டுமென்று கச்சிதமாக திட்டமிட்டே ஜே ஆர் காய்களை நகர்த்தினார் என்றும் சொல்லப்பட்டது. ஜே ஆர் எட்டடி பாய்ந்தால் பதினாறு அடி பாயக்கூடியவர் பிரேமதாச. ஒப்பந்தம் ஒன்றுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதை அவரது சகாக்கள் அறிவித்திருப்பார்கள். பிரேமதாசா நினைத்திருந்தால் உடனே நாட்டுக்கு திரும்பி இருக்கலாம். அப்படி திரும்பி வந்தாலும் ஒப்பந்தம் செய்யப்படுவதை தடுக்க முடியாது. அதனை விட வெளிநாட்டில் இருந்துவிட்டால் பின்னர் ஒப்பந்தத்துக்கும் தனக்கும் ஒரு தொடர்பும் இல்லை என்று சொல்லக்கூடியதாக இருக்கும் என்று கருதியிருப்பார் பிரேமதாசா. ஜே ஆரின் மிரட்டல். அமைச்சரவைக்குள் தனக்கு எதிரானவர்களின் வாய்களை மூட வைப்பதற்காக ஒரு கட்டத்தில் ஒப்பந்தம் தொடர்பாக நாம் ஒருமித்த கருத்தை எட்டியிருக்கிறோம், இதற்கு எதிரானவர்கள் தாராளமாக வெளியேறலாம், கதவு திறந்துதான் இருக்கிறது என்று சொன்னார் ஜே ஆர். யாரும் வெளியேறவில்லை. பிரேமதாசாவின் ஆதரவாளர்கள் கட்சிக்குள் இருந்தபடியே கூறினார்கள் ஜே ஆர் நாட்டை விற்றுவிட்டார் என்று. ஆளும் கட்சிக்குள்ளும் ஆளும் கட்சிக்கு எதிரானவர்களிடமும் ஒப்பந்தம் தொடர்பாக எதிரான கருத்துக்கள் இருந்தமையால் நாட்டின் தென்பகுதியில் கலவரங்கள் ஏற்படலாம் என்று அஞ்சப்பட்டது. இந்த நிலவரத்தை இந்திய உளவு பிரிவுகளும் அறிந்து கொண்டு இந்திய பிரதமருக்கு தெரிவித்தன. ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட இலங்கைக்கு செல்வது பாதுகாப்பானது அல்ல என்று இந்திய உளவுத்துறை அறிவுறுத்தியது. என்ன நடந்தாலும் சரி, இலங்கைக்கு சென்று ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவது என்ற முடிவில் பிடிவாதமாக இருந்தார் ரஜீவ்காந்தி. ரஜீவ்காந்தி இலங்கைக்கு வரப்போகிறார் என்ற செய்தி பரவியது. வரவேற்பு வழங்கவும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவும் போலீசாரும் முப்படைகளும் உஷார்படுத்தப்பட்டன. ரஜீவ்காந்திக்கு கடற்படையினரின் அணிவகுப்பு மரியாதை வழங்குவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. கொலை திட்டம். படையினர் மத்தியிலும் இலங்கை இந்திய ஒப்பந்தம் தொடர்பாகவும் இந்திய தலையீடு தொடர்பாகவும் அதிருப்தி ஏற்பட்டிருந்தது. ஆபரேஷன் லிபரேஷன் நடவடிக்கை மூலமாக யாழ் குடாநாட்டை கைப்பற்றி இருக்கலாம், இந்தியா தலையிட்டு அதனை கெடுத்து விட்டது என்பது படையினரின் மத்தியில் ஏற்பட்ட அதிருப்திக்கு முக்கிய காரணமாக இருந்தது.
டென்சில் கொப்பேக்கடுவ போன்ற படை உயர் அதிகாரிகளும் இந்தியா மட்டும் தலையிட்டிருக்காவிட்டால் நாம் யாழ் குடாநாட்டை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருப்போம் என்றே அபிப்பிராயம் தெரிவித்தனர். ரஜீவ் காந்திக்கு கடற்படை அணிவகுப்பு மரியாதை வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டதும் கடற்படைக்குள் இருந்த கீழ்மட்ட வீரர்கள் சிலருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அணிவகுப்பு மரியாதையில் வைத்து ரஜீவ் காந்தியை கொன்றுவிட்டால் என்ன? அதுதான் யோசனை. இந்த சதித்திட்ட யோசனையில் ஈடுபட்ட குழுவினருக்கு தலைவர் விஜித்தமுனி. விஜித்தமுனிக்கு அப்போது பத்தொன்பது வயது. முழு பெயர் விஜித்தமுனி ரோகனடி சில்வா. அணிவகுப்பு மரியாதை வழங்கும் கடற்படை பிரிவில் விஜித்தமுனியும் இருந்தான். விஜித்தமுனியும் அணிவகுப்பு மரியாதையில் கலந்து கொள்ளும் மற்றும் இரு கடற்படை வீரர்களும் சேர்ந்து ரஜீவை கொலை செய்வது என்று முடிவானது. அணிவகுப்பு மரியாதையில் கலந்து கொள்ளும் வீரர்களிடம் துப்பாக்கி இருக்கும். துப்பாக்கிக்குள் தோட்டாக்கள் இருக்காது. அணிவகுப்பு மரியாதைக்கு செல்வதற்கு முன்னர் கலந்து கொள்ளும் வீரர்களின் துப்பாக்கிகள் பரிசோதிக்கப்பட்ட பின்னரே அனுமதிக்கப்படுவர். அதனால் ரஜீவ்காந்தியை சுட்டுக் கொல்ல முடியாது. அப்படியானால் என்ன செய்யலாம்? விஜித்தமுனி ஒரு யோசனை சொன்னான். துப்பாக்கியில் தோட்டா இருக்காது, துப்பாக்கி முனையில் கத்தி இருக்கும். அதனால் குத்தினால் ஆளின் கதை முடிந்துவிடும் என்றான் விஜித்தமுனி. முதலில் நான் துப்பாக்கியால் ரஜீவ்காந்தியின் தலையில் அடித்து வீழ்த்துவேன். அதே நொடியில் அணிவகுப்பிலுள்ள ஏனைய இருவரும் பாய்ந்து ரஜீவ்காந்தியை கத்தியால் குத்த வேண்டும். அதுதான் விஜித்தமுனியின் திட்டம். திட்டத்தோடு அணிவகுப்பு நாளை எதிர்நோக்கி காத்திருந்தனர் மூவரும். ஜூலை இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்றுதான் ரஜீவ்காந்தி இலங்கைக்கு விஜயம் செய்ய ஆயத்தமானார். ரஜீவ்காந்தியை வரவேற்க இலங்கை அரசாங்கம் தயாராகிக் கொண்டிருந்தது. அனுரவின் புத்தகம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ரஜீவின் வருகையை பகிஷ்கரிக்க முடிவெடுத்தது. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் அனுர பண்டாரநாயக்க. இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஒரு கண்ணோட்டம் என்ற தலைப்பில் அனுர ஒரு புத்தகம் எழுதி அவசர அவசரமாக வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் கூறப்பட்டிருந்த கருத்துக்கள் இலங்கையின் இனப்பிரச்சினை தீர்வில் இங்குள்ள பிரதான சிங்கள அரசியல் கட்சிகள் எவ்வாறு எதிரும் புதிருமாக செயற்பட்டன என்பதற்கும் தங்கள் அரசியல் நலன்களுக்காக உண்மையிலிருந்து வெகு தூரம் விலகி மக்களுக்கு எவ்வாறு பொய்யான சித்திரத்தை காண்பித்தன என்பதற்கும் ஒரு உதாரணமாகும். அனுர எழுதிய புத்தகத்தில் இடம் பிடித்திருந்த முக்கியமான விடயங்கள் இவைதான். ஸ்ரீலங்காவின் மூன்றிலொரு பங்கினை தமது உடைமையாக்கிக் கொள்ள தமிழ் பயங்கரவாதிகள் வருடக்கணக்கில் போரிட்டு வருகிறார்கள். மக்களின் இரத்தத்தை சிந்த வைக்கிறார்கள். அவர்கள் கோரியதற்கு மேலதிகமாகவே ஒப்பந்தத்தின் மூலம் பெற்றுவிட்டார்கள். தமிழ் பயங்கரவாதிகளின் இரத்த வெறி பிடித்த போராட்டத்துக்கு இந்தியா உதவியது. இந்த உதவியின் நோக்கமே எமது வெளிநாட்டுக் கொள்கையையும் பாதுகாப்பு கொள்கையையும் இந்தியா தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்புவதேயாகும். இந்த ஒப்பந்தம் மூலமாக இந்தியாவின் நோக்கம் தேவைக்கு அதிகமாக நிறைவேறிவிட்டது.
ஏறத்தாழ நானூற்றி ஐம்பது வருடங்கள் அந்நிய நாட்டவர்களான போர்த்துகேயர், ஒல்லாந்தர் மற்றும் ஆங்கிலேயரிடம் அடிமைகளாக இருந்துவிட்டு ஆக நாற்பது ஆண்டுகள் மட்டுமே சுதந்திரமாக வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தியாவின் காலனி என்ற நிலை உருவாகியிருக்கிறது. இத்துரோகச் செயலை முலாம்பூசி மறைக்க முடியாது. இவைதான் அனுரா பண்டாரநாயக்கவினால் எழுதப்பட்ட புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த முக்கியமான விடயங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இலங்கையில் ஜேவிபி கிளர்ச்சி ஏற்பட்டது. அதனை அடக்குவதற்கு இந்தியாவின் உதவியை பெற்றவர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க. அப்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான அரசாங்கம்தான் பதவியில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கடிதம். ரஜீவ்காந்தியின் வருகையை பகிஷ்கரிப்பது தொடர்பாக கடிதம் ஒன்றை எழுதினார் அனுரா. அதனை ஜூலை இருபத்தி ஒன்பதில் இந்திய தூதரகத்தில் ஒப்படைத்தார். அக்கடிதத்தில் காணப்பட்ட பிரதான வாசகங்கள்: அன்புள்ள பிரதமர் அவர்களுக்கு, முப்பது வருடங்களுக்கு முன்னர் எனக்கு எட்டு வயதாக இருக்கும்போது பெருமைக்குரிய தங்கள் பாட்டனார் ஜவஹர்லால் நேரு இலங்கைக்கு வந்திருந்தார். அப்போது விமான நிலையத்தில் அன்னாருக்கு மாலை சூட்டி வரவேற்றேன். அதனைத் தொடர்ந்து தங்கள் பாட்டனாரையும் தங்கள் தாயாரையும் எனது தந்தையாரும் தாயாரும் பல தடவைகள் வரவேற்றுள்ளனர். ஆனால் இந்தியாவின் பிரதமராக தாங்கள் முதன் முதலாக ஸ்ரீலங்காவுக்கு வருகை தரும் போது தங்களை வரவேற்க நான் வரப்போவதில்லை. அத்துடன் தங்களை கௌரவிக்கும் எந்த நிகழ்ச்சியிலும் பங்கு பெற்றப் போவதுமில்லை. தாங்கள் ஒப்பமிடவுள்ள ஒப்பந்தத்தை ஸ்ரீலங்கா மக்கள் வன்மையாக எதிர்க்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பு இருபது பேர் போலீசாரால் படுமோசமாக கொல்லப்பட்டுள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். ஒப்பந்தத்துக்கு எதிராக அமைதியாக ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்கள் அவர்கள். கொழும்பு நகரம் குழப்பங்களினால் அல்லோலகல்லோலப்படுகிறது. தாங்கள் நாட்டை விட்டு புறப்படும் வரை ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்திரா காந்தியின் மகனை எனது நாட்டு மக்கள் வழக்கமாக வரவேற்கும் முறை இதுவல்லவே. ஜனாதிபதி ஜெயவர்த்தன தனது அமைச்சரவையின் கருத்துக்கு மாறாக ஒப்பந்தத்தில் ஒப்பமிட முன்வந்துள்ளார். அண்மைக்கால அனுபவங்களில் இருந்து இத்தகைய ஒப்பந்தங்களின் தலைவிதி எவ்வாறு இருக்கும் என்பதை தாங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆட்சியாளர்களின் கர்வத்தினால் ஏற்படக்கூடிய நிலைமைகளை மீறி மக்களின் கருத்துக்கள் மேலோங்கும் என்பதை வரலாறு நிரூபிக்கும். எமது இரு குடும்பங்களும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மிக நெருக்கமான உறவு பூண்டிருந்தமையால் இக்கடிதத்தை தங்களுக்கு எழுத எண்ணினேன் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ரஜீவ்காந்தி கொழும்புக்கு வருகிறார். பிரபாகரன் யாழ்ப்பாணம் வந்து சேரவில்லை. யாழ்ப்பாணத்தில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தி பிரபாகரனை அனுப்பி வைக்குமாறு இந்திய அரசை கோருவதற்கு முடிவு செய்தனர் புலிகள். ஒப்பந்தம் கைச்சாத்தாகி இந்திய படைகள் யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கிய பின்னரே பிரபாகரனை யாழ்ப்பாணம் செல்ல அனுமதிப்பது என்பது இந்திய அரசின் திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பதினொரு மணிக்கு ரஜீவ்காந்தி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கினார். அவருடன் ரோ உளவு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் பிரதமர் அலுவலக அதிகாரிகள் வந்திறங்கினார்கள்.
இலங்கை விமானப்படை விமானம் மூலமாக கட்டுநாயக்காவில் இருந்து காலிமுகத்திடலுக்கு அழைத்து வரப்பட்டார் ராஜீவ் காந்தி. கொழும்பில் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்தது. ஒப்பந்தம். இந்திய பிரதமருக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பில் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தன இந்தியா தன்னிச்சையாக தலையிட்டு உணவுப் பொதிகளை போட்டமை தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போது, இந்தியா செய்ததை நான் மன்னிக்கிறேன், ஆனால் மறக்க மாட்டேன் என்று தெரிவித்தார். பிற்பகல் மூன்று முப்பத்தேழு அளவில் ஜனாதிபதி மாளிகையில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த ஒப்பந்தத்தில் ராஜீவ்காந்தியும் ஜே ஆரும் கையொப்பமிட்டுக் கொண்டிருக்க இந்தியாவில் சென்னையிலிருந்து இந்திய படை புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது. தாம் எதிர்நோக்கப் போகும் மாபெரும் கெரில்லா போர் பற்றி அப்போது அவர்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.